அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்கள் அனைவருக்கும் ரம்ஜான் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹோப் காலையிலேருந்து நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இந்த ரம்ஜானை நல்லா செலிப்ரேட் பண்ணேன். அதிசயமாக கரெக்டாக ரம்ஜான் சமயத்தில் என்னுடைய பிறந்த நாளும் வந்ததுனால அப்படியே கொஞ்சம் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணிட்டேன். அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் அதிசயமாக இருந்திருக்கும் வீடியோ நேரத்தில் வந்ததுக்கான காரணம். சரி, வெளியில் போகலான்றதுக்காக கொஞ்சம் நேரத்தில் பதிவு போட்டிருக்கேன் நான். இன்று நம்ம நிறைய விஷயத்தை நம்ம பேச போகிறோம். மீண்டும் அந்த பரபரப்பு தொற்றி இருக்கிறது. இரண்டு தரப்பில் இருக்கக்கூடிய வார்த்தை மோதல்கள். என்ன அப்படி மொட்டையாக சொன்னால் உங்களுக்கு டென்ஷன் ஆகிடுவீங்க. Iran, அமெரிக்கா, Isreal அந்த சுற்றி முக்கோண காதல் கதைகள் இருக்குல்ல, இது பெரிய அளவுக்கு மீண்டும் ரொம்ப தீவிரமாக வளர்ந்திருக்கிறது. அதை தாண்டி இன்று Ukraine ஐ தும்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்க Russia. பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல், ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க. ரெண்டு லட்சம் மக்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு இருக்காங்க. அதற்காக அதற்கப்புறம் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் என்ன, Ukraine உடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகிறதா இல்லையா, அனைத்தும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கலகலன்னு போயிடலாமா? காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளோ பெரிய மனுஷன் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை சொல்கிறேன் நான். மனுஷன் என்னுடைய படைகளை அனுப்பி Ukraine உக்கு உள்ள சூழ்நிலை என்னுடைய படை வீரர்களை போயிட்டு வரிசையில் நிற்க வச்சு Russia வை ஓட ஓட விரட்டலாம் நான் யாருன்னு பார்க்குறேங்கிற அளவுக்குலாம் ரொம்ப பெருசாக வீர வசனம் பேசினார். அதுக்கப்புறம் ஆள் என்னமோ கப் சிப்பன் ஆகிட்டார். அவரை என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் வீடியோ பதிவு பார்க்குறீங்கல்ல, இந்த வீடியோ பதிவு அங்கே இருக்கக்கூடிய கோழிக்கறி இருக்குல்ல, அந்த கோழிக்கறிக்கு அவருடைய தலையை மட்டும் ஒட்டி இது ரொம்ப ஃபேமஸாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதாங்க Russia வுக்குள்ளார. இந்த கரெக்டாக அந்த பிராண்டு இப்போ சமீபத்தில் அவர் எப்போ ஃபேமஸ் ஆனாரோ அதிலிருந்து இந்த பிராண்ட் எப்போ இந்த ஃபோட்டோவை போட்டு Russia வுக்குள்ளே சேல்ஸ் பண்ணுறாங்களோ, கோழிக்கறிலாம் அங்கே ஃப்ரீசர் வச்சு தான் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, ரொம்ப அப்படியே அடித்து பிடிச்சி வாங்குறாங்களே, எப்போ அந்த மேக்ரன் கறி இருந்தால் கொடுப்பா அப்படின்னு கேட்குறாங்களாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாராம். எப்படி இருந்த மனுஷன் கடைசியில் ஒரு கோழிக்கறிக்குள்ளே போயிட்டு அடைச்சிட்டிங்களே, பரவாயில்ல. அது அவங்களுக்கு புரியல, நம்ம நாடாக இருந்தால் அது தெளிவாக புரியும். என்ன தெரியுமா, நாட்டுக்கோழின்னா வேற, இங்கே கறிக்கோழின்னா வேறு. கறிக்கோழின்றது வந்து அது வேறு விதமாக விமர்சனம் பண்ணுவாங்க, நாட்டுக்கோழின்றது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக விமர்சனம் பண்ணுவாங்க. சரி, பார்க்கலாம். நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. அதை அப்படியே நிறுத்திட்டு காலையில் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். Iran உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லையன் அவர்கள் என்ன பண்ணார், ஒரு நாலு நாடுகள் அதுக்கான புகைப்படங்கள் கூட காட்டியிருந்தேன். நான் திருப்பி கூட காட்டுறேன் பாருங்கள். ஈராக்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட பேசுகிறாரு, சவுதி அரேபியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் யூஏஇ கிட்ட பேசுகிறாரு, கத்தார்கிட்ட பேசுகிறாரு. சுற்றி வளைச்சி வளைச்சி சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் அவசர அவசரமாக நேற்று ஃபோனில் பேசியிருக்கிறாருங்க. ஆனால் இந்த தகவல் அது எப்படி எனக்கு உங்ககிட்ட சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் மீடியாலாம் எப்படி சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா தான் வந்து அவசர அவசரமாக அமெரிக்கா கிட்ட சவுதி கிட்ட மீதி எல்லாம் இந்த வாரை வந்து கொஞ்சம் Iran அமைதிப்படுத்த சொல்லுங்கள், கொஞ்சம் கூல் டவுன் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு கெஞ்சுறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்தது. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் நம்ம அமெரிக்கா வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம என்னதான் நம்ம ஒரு பக்கம் ஓட்டியிருந்தால் கூட இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தமிழக ஊடகங்களில் கூட நான் பார்த்துருந்தேன், நிறைய வேறு சில ஊடகங்கள் கூட பார்த்தேன். அமெரிக்கா வந்து கொஞ்சம் பயந்துட்டு இருக்கிற நாடுகளை ரெக்வஸ்ட் பண்ணி Iran ஐ வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஃபோன் பண்ணி பேசினாங்கன்றது அவங்களோட கற்பனை கதையின் உச்சம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் Iran ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்குமா, அவர்கள் மீது உறுதியான தீர்க்கமான நடவடிக்கை எடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அமெரிக்காவுக்கு டமாஸ்கஸில் நடத்தும் போதே தெரியும் இதற்காக அமே Iran வெகுண்டு எழுண்டு. ஏன்னா சமீப காலமாக Iran உடைய வளர்ச்சி பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலு போடப்பட்ட பெருளா பொருளாதார தடைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொஞ்சம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. மீண்டும் வளர்றாங்க, அவங்களுடைய மிரட்டல்கள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக Iran வந்து பெரிய அளவுக்கு எமினி ஹவுதிகளை தனது கைக்குள்ளே வைத்துக் கொள்வதாக இருக்கட்டும், இல்லை ஹெஸ்புல்லா வைத்துக் கொள்கிறதா இருக்கட்டும், இல்லை ஈரா Iran உடைய ரெசிஸ்டன்ஸ் மூலியமாக அமெரிக்காவுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்துகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் பெரிய சிம்ம சொப்பனமாக இருக்கிறது இப்போ அமெரிக்காவுக்கு. அதனால் இப்போ அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா இந்த ஒரு சான்ஸை எதிர்பார்ப்பாங்க. வா கண்ணா வா வா வா, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒன்று ஐநாவில் கொண்டு போய் முறையிட்டு முழுமையாக வந்து ஏதாவது பண்ணலாமா, இல்லை நேட்டோ நாடுகள் ஏதாவது பண்ணலாமா, அந்த மாதிரியான முயற்சிகள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மேபி அமெரிக்கா தரப்பில் எதற்காக இங்கே கால் பண்ணி பேசியிருப்பாங்கன்னா என்ன மாதிரி பேசினாங்க, என்ன மாதிரியான முடிவுகள், நிலைகள் ஏதாவது விட்டு கொடுக்க, அது மாதிரி தான் ஏதாவது இம்பார்ட்டன்ட்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அமெரிக்காவோட நிலைகள் மிக முக்கியமாக இருக்கிறது. அதனால் பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் அவசரம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெக்வஸ்ட் பண்ணி Iran ஐ வந்து தாக்கல் நடத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்வதற்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லைன்னு என்னுடைய அனுமானத்தில் நான் நினைக்கிறேன். நான் அதாவது நான் இந்த இடத்துல அமெரிக்கா வந்து அண்டர்எஸ்டிமேட் பண்ணல நான். ஏன்னா நான் அது உறுதியாக சொல்கிறேன்னா அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கான பலங்கள் இருக்குங்க. உங்களுக்கு நான் ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து இன்றைக்கி தைரியமாக சொல்லியிருக்கிறார், நீங்கள் வந்து தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா பிராக்சி வாரில் மிகப்பெரிய அளவுக்கான பதிலடிகள் கொடுக்க நேரிடும், Isreal ஐ இரும்பு கவசம் கொண்டு நாங்கள் காப்பாற்ற போகிறோம், இல்லை அவங்களுக்கு கூட நான் லாங் செக்யூரிட்டி நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அவசர அவசரமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ ஜெனரல்கள் யாங்க வந்திருக்காங்கன்னா Isreal வந்திருக்காங்க. அதுக்கான ஐடியாக்கள் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய ட்ரோன்கள் தாக்கல் நடத்தினாங்கன்னா என்ன விதமான நம்ம பதில் தாக்கல் நடத்தலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. யூஎஸ்னுடைய சீனியர் ஜெனரல் முக்கியமான தலைவர் என்ன பண்ணியிருக்காங்க, redsea கடல் பகுதியில இருக்கட்டும் இல்லை மற்ற பகுதிக்கும் பொறுப்பேற்று வச்சிருக்கிறாங்க. எல்லாமே அவங்க மிடில் ஈஸ்ட் பகுதியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா Iran ஐ விட தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்களுக்கு சிஏ எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இஸ்ரே இது ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் மீது ஓரளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. நான் தொடர்ந்து நான் நேற்று மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன், நேற்று ஒரு பெரிய விஷயம் சொன்னேன், இதை நான் அப்புறம் பேச மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் இல்லைங்க, வேறு வழி இல்லை, ரொம்ப சீரியஸாக தான் போயிட்டுருக்கு. நிச்சயம் கூடிய விரைவில் தாக்கல் நடப்பதற்கான வாய்ப்புகள் எனக்கு பிரகாசமாக தென்படுகிறது. ஏன்னா redsea கடல் பகுதியில் இன்றைக்கி அவசர அவசரமாக இரண்டு ஈரானுடைய போர் கப்பல்கள் விரைந்திருக்கிறது. அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அது அமெரிக்கா வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஐஆர்ஜிசியினுடைய நேவல் வெசல்ஸ் குறிப்பாக க்ரூஸ் மிசைல்ஸோடு வந்து இறங்கியிருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி சுற்றி ஒரு டார்கெட் வைக்கிறாங்க அப்படின்றது தெல தெளிவாக தெரியுது. ஸோ அமெரிக்காவும் நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் கொடுக்குறோன்றதையும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த ப்ராக்ஸி வாரில் இந்த இரண்டு மோ நாடுகள் மோதும் பட்சத்தில் இன்னும் அடுத்தடுத்த கல யதார்த்தங்கள் மாறும். ஆனால் என்ன அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, இதில் ஒரு பேட் நேம் அப்படின்னா, இந்த ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியனில் எமிதிகள் சாரி எமினி ஹவுதிகள் கிட்ட பெருசாக சக்ஸஸ் பண்ண முடியல சக்ஸஸ் பண்ண முடியல. அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் தூது விட்டு கூட அவங்க வந்து அதுக்கான எடுபடாமல் இருந்தாங்க. தூதுன்னா அந்த பேச்சுவார்த்தையில் வந்து மோ ஆல்மோஸ்ட்டு அவங்க ஓகே பண்ணாமல் இருக்காங்க. அதாவது நீங்கள் தாக்குதலை நிறுத்துனீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் தீவிரவாத லிஸ்ட்லேருந்து தூக்குறோன்னு சொன்னதுக்கும் அவங்க கேட்கல. அதெல்லாம் முடியாதுங்க, அமைதி ஒப்பந்தம் ஏற்படுற வரைக்கும் பாருங்கன்ட்டாங்க. சரி, முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆமாம், கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் அவர்களோட பசங்க பேரங்க தாக்குதல் நடத்தி Isreal தரப்பில் கொண்டுட்டாங்க இல்லையா, இன்றைக்கி கா நேற்று இரவு நடந்த விஷயம் இல்லையா. அதுக்கப்புறம் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் என்ன மாதிரியான முயற்சிகள் ஈடுபடுது, இல்லை ஏதாவது வாய்ப்புகள் இருக்கான்றதுக்கு மீண்டும் கத்தாரிலிருந்து அதே வசனம் தான், அதில் எந்த மாற்றமே இல்லைன்ட்டாங்க. முழுமையாக ஒட்டுமொத்த படைகளும் இங்கிருந்து வெளியேறிட்டு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபடுறோம், இதுக்கப்புறம் நாங்கள் எந்த விதமான தாக்கல் நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டால் மட்டும்தான். அது இல்லாமல் ஏழ்நூறுலேருந்து ஆயிரம் பாலஸ்தீன கைதிகளை வந்து விடுவிக்கணும் நாங்கள் விடுறதுக்கு இணையாக அப்படின்ற ஒரு தகவலை மீண்டும் ஒரு தடவை வந்து உறுதியாக சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஆனால் கான்யூனிஸ்ட் பகுதி இருக்குல்ல, கான்யூனிஸ்ட் பகுதியில் ரெஸ்டோரேஷன் வந்து திரும்பி தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இதில் ஒரு வகையில் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்லாமிக் நாடுகளில் குறிப்பாக பாலஸ்தீன பத்திரிகைகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன என்ன சொன்னாங்கன்னா, அல் ஜசீராவிலிருந்து மீதி ஒரு சில ஊடகங்கள் என்ன சொன்னாங்கன்னா, அப்போ வந்து அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. கத்தாரில் வந்து இஸ்மாயிலோட பசங்க பேர பிள்ளைங்கள்லாம் வந்து வெளிநாட்டில் தங்கிட்டு ஜம் ஜம்முன்னு ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க, இங்கே வந்து அப்பாவி மக்கள் மட்டும் தான் மாட்டிட்டு சண்டை போடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. மேபி நான் கூட ஒரு தடவை சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இங்கே இருக்கிறது, இந்த ஒரு வார்த்தையை நான் கூட பயன்படுத்தியிருந்தேன் அப்புறம் அவரோட பத்திரிகைகள்லாம் பார்த்து. பட் இந்த வீடியோ பதிவெல்லாம் இன்றைக்கி டேக் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, அந்த நார்த்து சைட்லேருந்து சவுத்து சைடு வந்தாங்க இல்லையா, மக்களோடு மக்களாக கலந்து வந்தாங்க இல்லையா, அந்த மக்களோடு மக்களாக தான் கலந்து அவரோட பசங்க இருந்தாங்க அப்படின்ற ஒரு தகவலை இன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. இதில் நான் இதில் உங்ககிட்ட நான் இன்னொரு அடிஷ்னல் தகவல் சொல்ல விரும்புகிறேன். எப்படி இவங்க அக்யூரேட்டாக எல்லாத்தையும் இன்றைக்கி டேக் பண்ணி எடுத்து தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்றது இன்னொரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா, அங்கே மேலே ஒரு கேமரா இருக்குங்க. அந்த கேமரா என்னாச்சுன்னா எல்லாமே ஆட்டோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலிமா ஒவ்வொரு முகத்தையும் சர்வே சர்வேலன்ஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக போய் கேப்சர் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஒவ்வொரு முகத்தையும் கேப்சர் பண்ணதை வச்சதுக்கப்புறம் தான் அவங்க ஈஸியாக யார் யார் எங்கே இருக்காங்கன்னு அதுக்கப்புறம் தான் பாருங்கள் நிறைய தாக்குதல்கள் குறிவைத்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பெரிய உங்களுக்கு உதவி இருந்திருக்கிறது. அதே சமயத்தில் அவங்களோட பசங்க பேரங்களாம் வந்து பாலஸ்தீனத்துக்கு Gaza வுக்குள்ளே தான் இருந்திருக்கிறாங்கன்ற இன்னொரு தகவலும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி அவரோட வந்து பசங்க இழந்ததுக்கோ மற்றதுக்கோ எல்லா நாட்டு தலைவர்களும் ஃபோன் பண்ணி பேசும்போது கூட ஃபீல் பண்ணலாம், இல்லை எத்தனையோ போராளிகள் இறந்துட்டாங்க, அவங்களோட சேர்த்து இவங்களையும் நான் ஒன்றா தான் பார்க்குறேன், தனிப்பட்ட முறையில் எங்கள் பசங்களுக்காக நான் பார்க்கலன்ற ஒரு டைலாக் வந்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு பாலஸ்தீனம் முழுவதும், அதாவது எப்பொழுது Isreal தரப்பில் அந்த பெருளவுக்கான பாதி படைகள் பின்வாங்கி போனாங்களோ அப்பயே யாஹ்யா சின்வார் அவர்களை பெரிய அளவுக்கு போற்றி புகழ்ந்தாங்க. இப்போ வந்து இஸ்மாயில் அவர்களை வந்து பெரிய அளவுக்கு செய்கிறாங்க, போற்றி புகழ்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் எனக்குள்ள ஒரு மன ஆத ஒரு ஆதங்கம் என்ன அப்படின்னா, வேறு ஒரு பக்கம் இவங்க அந்த அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தாமல் வேறு ஏதாவது ஒரு முயற்சிகள் மேற்கொண்டு தான் நிறைய உயிர்கள் வந்து பலி வாங்காமல் இருந்திருக்கும், இல்லை வேறு ஏதாவது நிகழ்வுகள் கூட எடுப்ப எடுபட்டிருக்கலான்ற மாதிரி எனக்குள்ளே தோணுச்சு. ஏன்னா இஸ்ரேலுக்குள்ளே நுழைந்து அவங்க தாக்கல் நடத்திய விதமெல்லாம் வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருந்தது. ஏன்னா அந்த ஒரு நேம் தான் வேறு மாதிரி கூட இவங்க மேபி அந்த தாக்குதல் நடத்தாமல் மக்களை மட்டும் ஈஸியாக வந்து அபகேட் பண்ணி கடத்தி கொண்டு வந்திருந்தாங்கன்னா அது வேறு மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அந்த மியூசிக் ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், இல்லை வீடுக்குள்ளே போய் பண்ண தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபோன் ஃபேஸ்புக் லைவில் போட்டு இது பண்ணுறதா இருக்கட்டும், அது மாதிரியான விஷயங்கள் கெட்ட பேரெல்லாம் வந்துச்சு இல்லையா? அந்த கெட்ட பேர் வந்து என்னதான் இருந்தாலும் உங்களால் மறைக்க முடியாது. அது கூட நேற்று கூட எக்ஸலத்தில் என்ன என்ன மாதிரியான ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க ஃபுல்லாக Isreal தரப்பில், இல்லை மற்ற இஸ்ரேலுக்கு ஆத ஆதரவான ஊடகங்கள்லாம் என்ன மாதிரி ட்ரெண்ட் ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா டெரரிஸ்ட் ஹமாஸ் அப்படின்ற மாதிரி தான் வந்து ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட நிகழ்வுகளை நிறைய ஃபோட்டோஸில் போட்டிருந்தாங்க. அதற்கு பதிலடி இவங்க தாக்கல் நடத்தும் போது இந்த பக்கம் வந்து நிறைய பேர் வந்து இழந்திருக்கிறாங்க, செய்திருக்கிறார்கள். ஸோ அது நம்ம மீண்டும் பழைய கதையை பற்றி பேச வேண்டாம், நம்ம புதுசாக வந்து போகலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு திடீர்னு இன்னைக்கு காலையில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, அந்த பலுச்சிஸ்தான் பகுதியில் அதாவது ஜனாபியோன் அப்படின்ற ஒரு இயக்கம் பிரிகேடு, இவங்க சன்னி முஸ்லீம்ஸ் கிரியேட் பண்ணது. இவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் கொடுத்து பயிற்சிகள் கொடுக்கறது யாருன்னா ஐஆர்ஜிசி தான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாகிஸ்தானுக்குள்ள ஒரு முக்கியமான தலைவரை வந்து மனித வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி கொண்டுட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து அதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு கடைசியில் இன்று அவங்க தீவிரவாத இயக்கத்தில் சேர்த்திருக்கிறாங்க. தீவிரவாத இயக்கங்கள் அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களுக்கு ஜான்சியோபாத் பிரிகேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜான்சியோபாத் பிரிகேடை யார் பின்புலமாக இருந்து இயக்குனது யார் அப்படின்னா Iran தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாமே சுற்றி வலிச்சு டார்கெட் வைக்கிறாங்க. இப்போ கூட திடீர்னு ஏன் பாகிஸ்தான் இந்த இடத்துல இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா, நாளை Iran தாக்கல் நடக்கும் பட்சத்தில் அவர்கள் முழுவா முழுவதுமாக பொருளாதார தடை விதிப்பதற்கு இதையும் ஒரு காரணகர்த்தாவாக கூட நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் நம்ம. சரி, அதை தாண்டி நம்ம இப்போ Ukraine கிட்ட போயிடலாம். Ukraine கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி Isreal க்கு என்னென்னா இன்னொரு ஒரு பேட் நேம் மாதிரி வந்துருச்சு. என்னென்னா யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில், அதாவது யூஎன்னுடைய சீஃபோட முக்கியமான ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அந்த முக்கியமான ஆட்கள் இதே மாதிரி உணவு கொண்டு போகும்போது மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தியிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலில் எத்தனை பேர் இறந்தாங்கன்ற ஒரு தகவல் வரல. பட் மீண்டும் Isreal க்கு ஒரு கெட்ட பேர். ஏன்னா அமெரிக்கா பெரிய அளவு கொஞ்சம் குட் நேம் கொடுத்துருக்கும் போது, அதாவது Isreal Isreal வந்து எந்த சூழ்நிலையிலும் அவங்க என்ன படுகொலை பண்ணலை அப்படின்னு ஒரு குட் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது இந்த ஒரு நிகழ்வு மீண்டும் Isreal க்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தியிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் Isreal தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ட்ரக்குக்கு மேலே நாலு லட்சம் டன்னுக்கு மேலே மனித உதவிகளை நாங்கள் தொடர்ந்து அனுப்பிட்டு தான் இருக்கோம். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஃபுட் பேக்கேஜஸ் வந்து நாங்கள் ஏர்ட்ராப் மூலிமா வந்து இறக்கிருக்கிறோன்ற மாதிரியான தகவல்களை சொல்லியிருக்காங்க. மேபி நான் பேசும்போது உங்களுக்கு ரெண்டு மூணு லைட் வித்தியாசங்கள் வந்ததுன்னா கரண்ட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வந்துட்டுருக்கு ரெண்டு மூணு தடவையாக. ஸோ அதனால் மேபி வந்திருக்கலாம், அந்த லைட் மாறி மாறி வந்திருக்கும் நான் பேசும்போது. சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான Ukraine உடைய தகவல்களை போயிடலாம். Ukraine இல் என்ன ஆச்சுன்னா kyiv பகுதிக்குள்ளே ஒரு பெரிய பெரிய ஒரு தாக்குதல். உங்களுக்கு எப்படி சொல்கிறது, kyiv பகுதி மட்டும் இல்லை, உங்களுக்கு இரண்டு வரைபடங்கள் காட்டுறேன். மொதல் வரைபடத்தில் என்ன அப்படின்னா அந்த சிவப்பு பகுதியெல்லாம் இருக்குல்ல, அது வார்னிங் லியூ ரீஜியனில், ஜாப்ரோசிஷியாவுக்கு மேலே கார்கியூ ரீஜியனில், kyiv ரீஜியனில் சென்டரில், இந்த எல்லா இடத்துலையும் பெரிய தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. உங்களுக்கு கீழே வரைபடத்தில் காட்டணும் அப்படின்னா இந்த பக்கம் அந்த ப்ளூ கலர் இருக்குல்ல, ப்ளூ கலர், ரெட் கலர், மஞ்சள் கலர், நீல கலர், சிவப்பு கலர், மஞ்சள் கலர், இது எல்லாமே Russia வுடைய பகுதியிலிருந்து ட்ரோனை உள்ளே அனுப்புகிறாங்க. ஷாகி ட்ரோனை உள்ளே அனுப்பிட்டு ஒடிசா பகுதியிலும் தாக்குதல், லியூ ரீஜியனில், kyiv ரீஜியனில் எங்கெங்க இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்கன்றது இன்னொரு வரைபடங்கள். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா கியூக்கு சப்ளை பண்ணக்கூடிய மிக முக்கியமான மின் நிலையங்கள் இது. இது மட்டும் தான் பேலன்ஸ் வச்சுருந்தாங்க. இதையும் வந்து முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க கிட்ட இருக்கிற நூறு பர்சன்டேஜ் ஆஃப் ஜென்ரேட்டர் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க. kyiv ரீஜியன் மட்டும் இல்லாமல் ஜைட்டோமர் ரீஜியன்லேயும் இன்னும் ஓவராலாக எந்த ஒரு தாக்குதலுக்கு இரண்டு லட்சம் மக்கள், இரண்டு லட்சம் அதற்கு மேலுள்ள மக்கள் மின்சாரம் இப்பொழுது திரும்புவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது மேபி ரெண்டு மாதம் ஆகலாம், மூணு மாதம் ஆகலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து Russia Ukraine உடைய மிக முக்கியமான மின் நிலையங்கள் மீது தாக்கல் நடத்தி அவங்களுடைய முக்கியமான வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார்? Ukraine உடைய வீழ்ச்சிகள். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அதாவது ஒடிசா பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதில் இவங்க Ukraine உடைய எஸ் த்ரீ ஹண்ட்ரட் பிஎஸ் லான்ச்சரை வந்து கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ரை பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அவங்களுடைய ரேடார் சிஸ்டம் வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு லிஸ்ட்டை பெருசாக விட்டுருக்காங்க. அதில் இருபது பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. வெடித்திருந்த ஜெலன்ஸ்கி, இதுக்கப்புறமும் நான் தா பேச்சுவார்த்தை நடத்தணும்னா முடியாது, இதுக்கப்புறமும் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு இருந்தீர்கள் என்றால் அதுவும் முடியாது, ஏதோ வாய் வார்த்தைகள் மட்டும் ஆயுதங்கள் கொடுக்கிறோம், உங்களை காப்பாற்றுகிறோம், உங்கள் வான்வெளியை காப்பாற்றுகிறோம் என்று கூறிவிட்டு எங்களை இப்படி நடுத்தருவில் நிறுத்திவிட்டீர்களே, உடனடியாக எங்களுக்கு வான்வெளி தாக்குதலை கொடுத்து விடுங்கள், இல்லை என்றால் ரொம்ப கஷ்டமாயிரும், நாங்கள் நாட்டை இழந்துருவோன்ற மாதிரி வந்து மீண்டும் ஒரு அறைகோள் விடுத்திருக்காரு. வெளியுறவுத்துறை அமைச்சர் குலோபியா அவர்கள் பெரிய அளவுக்கான ஒரு வேதனையை தெரிவிச்சிருக்கிறார். உடனடியாக எங்களுக்கு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூஎஸ்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அஸ்டின் ஸ்காட் அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி மிக முக்கியமான நிலைகள் மீது தாக்கல் நடத்தி Ukraine ஐ நிலைகுலைய வைக்கும் போது இவர்கள் ஏன் Russia வில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளகத்தின் மீது தாக்கல் நடத்தக்கூடாது என்று கூறுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி அமெரிக்கா கிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா நீங்கள் Ukraine உக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது, எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, ஏன் எண்ணெய் வளங்களை தாக்கல் நடத்தக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்ற ஒரு கேள்வி. இதில் இன்று என்ன பண்ணிட்டாங்க, யூரோப்பியன் பார்லிமெண்ட்டில் ஒரு கூட்டத்தை பெருசாக கூட்டிட்டாங்க. கூட்டினதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்ன பண்ணலாம், இப்போதைக்கு ஃபண்டு மாதிரி கொடுக்கலான்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்போ யூரோப்பியன்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஃபண்டு கூட உங்களுக்கு முக்கியமாக இப்போ தேவையில்லை, பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கேட்குறாங்க, நம்மக்கிட்ட நிறையா இருக்கிறது, அதில் ஏதாவது கொடுக்கலாம்னா ஒரு நாடு கூட யாருமே எதுவுமே பேசலை. அதனால் இப்போ என்ன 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 மாதிரி அங்கே சண்டை வந்துச்சு அப்படின்னா, பெல்ஜியம் பிரைம் மினிஸ்டர்லாம் என்ன மாதிரி பேசுகிறாருன்னா, சரி ஒன்று பண்ணலாம், பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுக்காத வரைக்கும் ஃபண்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தீர்மானம் முடிவு எடுக்கலாம், அப்போ தான் யாராவது வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, ஓடி வந்து பிடிச்சிருவாங்க. இப்போ நம்மளை அங்கே Ukraine முடிஞ்சதுன்னு என்ன பண்ணுவாங்க, நேராக நம்மக்கிட்ட வந்துடுவாங்க. அதை விட இன்னொரு ஒரு காமெடி சொல்லட்டுமா, சுவிஸில் என்ன பண்ணிட்டாங்க, அண்டர் கிரவுண்டுக்குன்னே ஒரு முப்பத்தி ஆறு மில்லியனுக்கு மேலே செலவு பண்ணுறாங்க கட்டுறதுக்கு. ஏன்னா Russia தாக்கல் நடத்த வரும்போது மக்கள் அண்டர் கிரவுண்டில் போய் ஒளிஞ்சிக்கிறதுக்காக இதுக்கப்புறம் நம்ம அவசர அவசரமாக கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை சொல்லிட்டு ஃபண்டு ஒதுக்கிட்டாங்க. ஐயோ என்ன உலகத்தில் வாழ்கிறீங்க நீங்கள், மனுஷன் அடுத்த லெவலுக்கு வந்து போயிட்டு இருக்கிறாங்களேன்ற மாதிரி. அப்போ அவங்க தாக்கல் நடத்தலை இல்லை, நீங்கள் நடத்த போகிறீங்க, பதிலுக்கு நடத்த போகிறாங்க, உங்கள் மீது ஏதாவது இழப்புகள் வருதுன்றதுல மட்டும் ஒரு சந்தேகம் ஒரு தெளிவாகுது இல்லையா? சரி, அதை தாண்டி இன்னொரு விஷயம் கூட என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போதைக்கு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுக்கல. இதில் Russia என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னா, மூன்று இல்லை நான்கு நாடுகளுக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க. Isreal, லெபனான், பாலஸ்தீனம், அப்புறம் வந்து யூரோப்பியன் யூனியன், இங்கெல்லாம் வந்து ரஷ்யர்கள் யாரும் போக வேண்டாம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. சரி, யூரோப்பியனை கூட விட்டுருங்க, குறிப்பாக Isreal, லெபனான், பாலஸ்தீன். அப்போ இந்த மூன்றுல ரஷ்யர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று சொன்ன தகவலும் அங்கே Iran கொடுக்கப்பட்ட தகவலையும் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு மேட்ச் ஆகிடும். இருக்கக்கூடிய சம்பவங்களுக்கு நம்ம கிளியராக புரிஞ்சிடும். நம்ம அதில் லாட்வியா மட்டும் ஓடி வந்து அவசர அவசரமாக எங்களுடைய ஜிடிபியில் ஜீரோ பாயிண்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் வருஷம் ஆனால் உங்களுக்கு கொடுக்குறோம், பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு Ukraine உடைய சைபர் டிஃபென்ஸுக்கான டீமைனிங், அதாவது கன்னி வெடிகளை அகற்றுவதற்கு அன்மேன்டு சிஸ்டத்தை நாங்கள் பெரிய அளவுக்கு கொடுக்குறோன்னு இருக்காங்க. So U K, Germany, France, Denmark, Canada, Italy, Netherlands இவங்களுக்கு அப்புறம் அந்த வரிசையில் லாட்வியாவும் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. எப்பப்பா இதுக்கப்புறம் உக்ரைனை தாக்கல் நடத்தவே முடியாது. எல்லாருமே பெரிய அளவுக்கு செக்யூரிட்டி கேரண்டிக்கு கொடுத்துருக்காங்க. இத்தனை நாடுகள் ஒன்று சேர்ந்துமே இனிமேல் தாக்குதலை முறியடிக்க முடியலையேன்ற ஒரு மனவேதனையும் இருக்க தான் செய்கிறது. செக்யூரிட்டி கேரண்டி ஓடி வந்து சைன் மட்டும் பண்ணிட்டா போகாது. தேர்தல் காலத்தில் வெறும் வாக்குறுதி மட்டும் கொடுத்துட்டா போகாது. வேட்பாளர்கள் வந்து சும்மா அள்ளி அவங்களுக்கு என்னென்ன கா வாயில் வருதோ எல்லாத்தையும் வாக்குறுதியாக கொடுத்து தள்ளுறதுங்க. அந்த மாதிரி எல்லா நாடுகளும் இப்போ இங்கே நம்ம வேட்பாளர்களை சந்திக்கிற மாதிரி அங்கே வந்து இப்போ நாடுகள் வந்து Ukraine போய் வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்துருக்குறாங்க. இன்று Ukraine நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அதான் ஆயிரக்கணக்கான மக்களை மீண்டும் ரெக்குயர்மெண்ட் எடுக்கிறாங்க. கம்பல்சரி எல்லாரும் யாராக இருந்தாலும் இராணுவத்தில் வந்து இணைய வேண்டும், பெண்களும் இணைய வேண்டும். அவர்கள் கணவன்மார்களை அனுப்பியவர்களுக்கு சிறப்பு பரிசும் கொடுக்கப்படும். குறிப்பாக கணவன் மனைவி இரண்டு பேர் வந்தால் சிறப்பு சலுகைகளும் உன்ற மாதிரி வந்து பெரிய தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அதாவது அமைதி ஒப்பந்தத்திற்கு சுவிஸில் ஜூன் ஜூன் மாதம் நடக்குதுங்க அமைதிக்கான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தில் என்ன விஷயம் அப்படின்னா நூறு நாடுகளுக்கு அழைப்பு எடுத்திருக்காங்க. சரியா? இந்த நூறு நாடுகள் அழைப்பில் எக்ஸப்ட் Russia. அப்போ இந்த அமைதி ஏற்படுமா ஏற்படாதா? இந்த கதைகள் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டு இதுக்கப்புறம் நான் சொல்ல விரும்பல. சீனா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் Russia வை கூப்பிடலாம் நாங்கள் வரலன்ட்டாங்க. ஆனால் இதுக்கு பேர் மட்டும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அமைதி மாநாடு, அதாவது சுவிஸில் ஜூன் மாதம் அமைதி மாநாடு ஏற்படுத்த போகிறோம், Ukraine இல் அமைதி ஏற்படுத்த போகிறோம். ஆனால் அது காரண கர்த்தாவாக இருக்கக்கூடிய நாடுகள் யார்? Russia. அவங்கள அழைக்கல, ஆனால் அமைதி ஏற்படுத்துறன்றது இது எப்படின்னு தெரியல. அவங்க ஏதோ போட்டுக்கிறாங்க இஷ்டத்துக்கும், நம்ம ஏற்றுக்க வேண்டியதுதான். சீனா வந்து மிகப்பெரிய அளவுக்கு அமெரிக்காவையும் ஜப்பானையும் கடிஞ்ச கடினமான ஒரு வார்த்தைகளை சொல்லி இந்த பிராந்தியத்தில் போர் மூட மூட வைப்பதற்கான செயல்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அமெரிக்கா. அதாவது நாங்கள் தாக்கல் நடத்துகிற எண்ணம் இல்லைனாலும் எங்களை தாக்கல் நடத்த வைக்கிறாங்க ஜப்பான் மூலியமாகவும் taiwan மூலியமாகவும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை, எங்களுடைய டெரிட்டரிக்குள்ளே ஒட்டுமொத்த ரூல்ஸையும் வந்து வயலேட் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. சவுத் கொரியாவில் எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறது. தென்கொரியாவில் கிட்டத்தட்ட முந்நூறு சீட்டில் நூற்றி எழுபது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அடி. இது குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றம் இது எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுத்ததுனால மாறி இருக்கிறது. தேர்தல் தேர்தல் களங்கள் எல்லா இடத்துலையும் ரிசல்ட் பெரிய அளவுக்கு மாறி வந்திருக்கிறன்ற விஷயத்தை இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க. ஜப்பான் அமெரிக்க பேச்சை கேட்டு நூற்றி எழுபத்தி நாலு டைப் ஆஃப் கூட்ஸ் மீது பொருளாதார தடை வச்சுருக்கிறாங்க. அந்த பொருளாதார தடைகள் இன்னும் பர்டிகுலராக நாங்கள் லிஸ்டெல்லாம் வெளியிட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் அமெரிக்கா ஓடி வந்து பிரேசிலுக்குள்ளே தலையிட்டுருக்கிறாங்க. பிரேசில் எதனால் எக்ஸ்தலத்தை முடக்கிறீங்க? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் டாலர் வந்து ஃபைன் போட்டு, ரெண்டாயிரம் இருபதாயிரம் டாலர் ஃபைன் போடுறாங்க ஒரு நாளைக்கு. ஏன்னா நாங்கள் கொடுக்கப்படுகிற வீடியோக்களை நீங்கள் நீக்கலன்னும் போது சொல்லியிருக்காங்க. ஸோ பிரேசில் வந்து இல்லீகலாக வந்து கருத்து சுதந்திரத்தை தடுக்கிறாங்க, ஜேர்னலிஸ்ட் வந்து சென்சார் பண்ணுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து குறித்திருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், என்னுடைய விவாதங்கள் நம்ம நாளைக்கு பெரிய அளவுக்கு பேச போகிறோம். நம்ம பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.